நீங்கள் எவ்வளோ இன்னும் மூச்சு இறைக்குது, இன்னும் அது வந்து எனக்கு ஆசுவாசப்படுத்த முடியல.
Pre historic painting Tamil Brahmi கல்வெட்டு இருக்கிற இடத்துல முருகன் கோயில்.
இது வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங் யானை. இது பாருங்க, யானை எப்படி இருக்கு பாருங்க.
இது ஒரு அசோக மரம், இது ஒரு தேரு,
மயில்.
தேரு, இந்த இடத்துல மயில் இருந்திருக்கு.
அப்ப அங்க ஒரு மயில் இருந்திருக்கு. கொங்குக்கு தேன் அப்படின்னா அப்படியே கேமரா மேல காமிச்சிங்கன்னா தெரியும், மலை தேன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது வந்து மிகவும் பழமையான ஓவியம். பாருங்க, அந்த கோட்டு உருவம் மாதிரி ஒரு மனிதன் நிக்கிறான், அவன் தலையை போட்டிருக்கான், கையை வந்து இப்படி வச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
கோட்டுருவமே தான் கோட்டு.
இதுதான் இருக்கிறதுலயே பழமையான ஓவியம். ஒரு வாழ்நாளில் ஒரு சின்ன சாதனை புரிந்ததாகவும் கூட என்னுடைய மனசுல வந்து ஒரு இது இருக்கு. Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்களா, ஒரு பருமையான மலை, சுப்பிரமணிய கோயில் டெம்பிள், அதுக்கிட்ட வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? KUMITIPATHI அப்படிங்கிற ஊரில். நீங்கள் இதிலெல்லாம் டிவிலலாம் கேட்டிருப்பீங்க, யானைகள் தடம், யானைகள் போகிற தடத்தில் குமிட்டிப்பதியும் ஒன்று. யானைகள் கிராஸ் பண்ணுற இடம், யானைகள் வர இடத்துல COIMBATOREல இருக்கோம். நம்ம COIMBATOREல இந்த குமிட்டிப்பதின்ற இடத்துல இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, அதை வந்து நமக்கு சொல்ல போகிறவர் யார் தெரியுங்களா? யாருங்க சொல்ல போகிறவர்? இங்கே ஏன் வந்திருக்கோம், இங்கே சிறப்புகளை பற்றி நமக்கு சொல்ல போகிறவர் யார்?
யாருங்க மேம்? நீங்க தான் சொல்லணும். இப்ப நீங்க எங்களையெல்லாம் இங்க கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, யாரோ வருவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் அவங்கள பத்தி யாருன்னு தெரியல. நாங்களும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன பார்க்க போகிறோன்னே போய் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா.
வாங்க, நம்மளுடைய பேரறிஞரோட நம்ம அதை பயணம் செய்ய போகிறோம். வாங்க நம்ம போகலாம். அம்மா வீடு எங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படின்னு போகிறோம் இல்லைங்களா? சார் எங்கேயோ எங்களை கூப்பிட்டு போறாரு. என்னங்க ராஜலட்சுமி?
அப்படிதான் ஆச்சுங்க மேம்.
இது பாதுகாக்கப்பட்ட சின்னமாங்க ஐயா? இல்லை. சார் வந்து என்ன சொன்னாரு,
ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி இருக்கு உங்களுக்கு.
குமிட்டிப்பதிக்கு போகலாம் அப்படின்னாரு சார்.
KUMITIPATHI.
இந்த ஊர் பேர் KUMITIPATHI. நான் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன், இங்கே போய் பார்க்கலான்னாரு. சரி, நம்ம ManMarabhu நேயர்களுக்கு குமிட்டிப்பதியில் என்னதான் இருக்குன்னு காட்டுவோமேன்னு கூட்டிட்டு வந்துட்டுருக்கேன். அப்போ நடந்து போயிட்டே இருக்கோம் ஒத்தையடி பாதையில். வழி எங்கன்னு காணுமேங்க, இங்கெல்லாம் காணுமே, வழி எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே வந்தோம், வழி தெரியல.
ஆனா இங்க எதுக்கு பார்த்துட்டே போயிடலாமா? ஏன்னா நம்ம மறுபடியும் ஏறி வரணும்.
ஆமாம் சார், நீங்கள் இங்கே இருங்க.
நீங்க அதுதான் இது இருக்கு. பார்த்து பார்த்து ஏறணும். இப்ப பாருங்க, இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறுறாரு அப்படின்னு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ராஜலட்சுமி சாரு நாங்கள்லாம் ஏறி திண்டாடி இடம் தெரியாமல் தேடி திண்டாடி, ஏன்னா இவ்வளோ பெரிய மண் மூடி இருக்குது. ஆனால் சார் வந்து சொன்னார், நான் பக்கத்துலேயே பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்னு. வேற ஒரு வழித்தடம் இருக்குதுன்னு சொல்லி இந்த வழித்தடம் வழியாக சார் கூப்பிட்டு வந்தாங்க. இந்த இடத்த பார்த்துட்டோம். Manmarabhu நேயர்களே, இனிமேல் வந்து எங்கள் ஐயாவோட இதை பற்றி நீங்கள் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ இன்னும் மூச்சு இறைக்குது, இன்னும் அது வந்து எனக்கு ஆசுவாசப்பட முடியல. அதனால் ஐயாவுக்கும் அப்படி தான் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள். இது ஏதோ இதோடைய சிறப்புகளாக சொல்கிறாங்க. KUMITIPATHI எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து அதையும் கொஞ்சம் ஐயா சொல்லிடுங்க.
வேலந்தாவளம் ரோட்லேருந்து பிரிஞ்சு உள்ளே வந்தால் KUMITIPATHI மலை, பதிமலைன்னு இதுக்கு பேர், தேவர் மலைன்னு பேர். மேலே முருகன் கோயில் இருக்குது. ஒருவேளை இந்த மயில் மாதிரி ஒரு உருவம் இருக்கும், மயிலுக்கு மேலே தேர் தெரியும் அந்த கடைசி.
ம் ஆ ஆ ஆ
அதுதான் மனசில் வச்சு முருகனாக இதை வச்சாங்களான்னு தெரியல.
வச்சாங்களா, முருகன் கோயில் வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம், ஏன்னாக்கா pre historic painting Tamil Brahmi கல்வெட்டு இருக்கிற இடத்துல முருகன் கோயில் இருக்குது பல இடங்களில்.
எடுங்க.
அந்த அடிப்படையில் இந்த ஓவியம் வந்து 1979 நான் இதை பார்த்தேன். அந்த சேட்டு கூப்பிட்டு வந்தார்.
ஆ
எனக்கு அதை pre historic painting அப்போல்லாம் நான் நாலேஜே கிடையாது.
இல்லை, அந்த அளவுக்கு தமிழகத்திலே அந்த அளவுக்கு பாப்புலர் இல்லை.
இல்லை, 79 தானே கண்டுபிடிச்சாங்க மல்லப்பாடி.
ஆமாம், கண்டுபிடிச்சது மல்லப்பாடியில் கண்டுபிடிச்சது
அந்த அடிப்படையில் நான் போயிட்டேன். அப்புறம் செல்வராஜெல்லாம் வந்த பிறகு செல்வராஜி இந்த இதை தெரிஞ்சு பட்டீஸ்வரன் ஒருத்தரை கூப்பிட்டு வந்தார். அவருக்கு இந்த இடம் தெரியும். அவர் வந்து பார்த்தப்ப தான் இது ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங்னு அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
சொல்லிட்டேன்.
அதன் பிறகு உன்னிப்பாக பார்த்த பிறகு தான் இது மேலே யானை நிற்கிது.
ம் ஆ யானை
அது வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங். மேலே யானை, இந்த மயிலும் ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங் தான். பக்கத்தில் அசோக மரம் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
நிற்கிது. இதை ஒன்றுன்னா நம்ம கிட்ட போய் பார்ப்போங்க ஐயா.
ம், அந்த மரம் வந்து அசோக மரத்தை.
வாங்க கிட்ட போய் ஒன்றுன்னா. சரி, இதை பற்றி வேறு ஏதாவது செய்திகள் சொன்னால் நம்ம கிட்ட போயிட்டு ஒன்று ஒன்றே பற்றி பார்ப்போம்.
ம்,
சார், நீங்கள் சொன்ன மாதிரி முருகர் இருக்கிற இடம்லாம் செத்தவரையில் இருக்கிற கீழே பெயிண்டிங் மேலே முருகர் கோயில் தாங்க சார். சார் சொல்கிறாங்க சார், இந்த தானே யானைன்னு சொன்னீங்க?
யானை.
ஆமாம்
ஆ, யானையா சார் இது? இது வந்து யானை.
ஆமாம், யானை தான்.
இது வந்து pre historic painting யானை.
ஆமாம்,
இது பாருங்க, யானை எப்படி இருக்கு பாருங்க.
இது வந்துங்க
மயில்.
இது இல்லை, மயில் அண்ணன்டா தேர் மாதிரி இருக்கு பாருங்க.
மரம்.
ஆமா, தேர் தேர், இது தேர்.
அந்த
இது தேர்.
மேல மேல.
தேரு கீழே மயில் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டானுங்கன்னு தெரியல. மயிலே இருந்தது, ரெண்டு கால்.
இருந்தது மயில் இந்த இடத்துல இல்ல,
ஆமாம்,
ஏதோ எல்லாம் என்ன
அது கரைஞ்சி போச்சா என்னன்னு தெரியல.
இல்லை
ஏதோ ஒட்டியிருக்காங்க பாருங்க, இதெல்லாம்
பண்றதுன்னு.
என்னென்னமோ பண்ணியிருக்கானுங்க.
ஒட்டியிருக்காங்க.
அந்த மரம் அசோக மரம்னு வச்சுங்க.
இது வந்து அசோகவர மரம், pre historic painting.
ஆமாம், இதுவும் பெரிய ஹிஸ்டாரி. இதுக்கு பிறகுலாம் இப்போ வரைஞ்சது இந்த பக்கம்.
வரைஞ்சிருக்காங்க இந்த பக்கம்.
இது ஒண்ணு யானை, இது ஒரு அசோக மரம், இது ஒரு
ஆ
அப்புறம் மயில்.
தேரு.
தேர்.
அப்ப அங்க ஒரு மயில் இருந்திருக்கு.
இந்த இடத்துல மயில் இருந்திருக்கு. இப்போ அது
ஆ
இப்ப வந்துட்டு அது தெளிவா தெரியல.
வந்து தெளிவா தெரியல. நான் நினைக்கிறேன் நம்ம நீங்க பழைய எடுத்த போட்டோஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மயில் இருக்கும்.
ஆ இருக்கும்.
நான் பார்க்குறேன், என்கிட்ட இருக்கும் அந்த பெயிண்டிங். நான் செக் பண்றேன்.
இதுதான் இது பெரிய ஹிஸ்டாரிக் பெயிண்டிங். இந்த குகையில் நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே தீ முட்டி தீ.
இப்போ அதை கேளுங்க. அது என்ன கேட்டீங்களா?
ஐயா, இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் கருப்பு கருப்பா இருக்கு.
ஆமாம்
அப்ப இது வந்து அவங்க செதுக்கி இதுக்கு வந்து தீ மூட்டி குளிர் காஞ்சக்கூடிய இடமா கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம். ரெண்டாவது மிருகங்கள் வராது இருக்கிறதுக்கு நெருப்பு போடுவாங்க.
நெருப்பு இது பண்ணியிருக்கிற இடமா.
ம்.
யானையுடைய அந்த கால்கள், 4 கால்களை எப்படி போட்டிருக்காங்க பாருங்க.
ஆ ம்.
ஒரு குச்சி போட்டு காலை வந்து இப்படி போட்டிருக்காங்க.
பாப்பா
அப்புறம் யானையுடைய அந்த இது பாருங்க, தும்பிக்கை, தந்தம் பாருங்க, 2 தந்தம் எப்படி போட்டிருக்காங்க.
தும்பிக்கை. ம்.
அப்புறம் இது வந்து ஐயா சொன்ன மாதிரி மரம், என்ன மரம் இல்லை, அசோக மரமாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு மரம்.
ஒரு மரம் இருக்கலாம்,
இது வந்து தேர்.
தேக்கு மரமும் இருக்கலாம்.
ஆமாம், தேக்கு மரமாகவும் இருக்கலாம். இது வந்து தேர், ஒரு தேர்.
ம்.
தேருக்கு பாருங்க உச்சி தேர்.
மயிலுக்கு மேலே தேர்
ஸோ இது மயில் வந்து இங்கே இருந்திருக்கு, இப்போ இல்லை.
இருந்தது. நல்லா ரெண்டு கால்.
திருவிழா காட்சி மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆ
திருவிழா யானை, தேர், ஏதோ கோவில் ஊர்வலம், திருவிழா அந்த மாதிரியா?
அது மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டாம்.
இல்லை, அதாவது அப்படி எடுக்க முடியாது.
எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா அந்த ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங் சொல்லும்போது அது மாதிரி நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்.
அந்த மாதிரி காட்சிகள் இல்லை. இந்த இடத்துல மயில் இருக்கும். ஸோ அதனால் மயில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மயில் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
மயில் இருக்குது.
யானை இருந்திருக்கலாம்.
யானை, ஐயோ யானை இருக்கிறது தான்.
ஆமாம், நீங்கள் போகும்போது வராது இருந்தால் சரி.
ஆமாம், யானை தான் இங்கே அதிகம். சரி, நம்ம பத்திரமா போகணும். யானை இருக்கும். இன்னும் ஒன்றுங்க சார், இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் சார், இந்த பழங்குடி மக்கள், நான் வேட்டைக்காரன் மலையெல்லாம் கேட்கும்போது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த யானையை வரைஞ்சி வச்சா வெள்ளை நிறம், இந்த வெள்ளை நிறத்தை பார்த்தா யானை வந்து போயிடுமோ, அதோடைய உருவம் மாதிரி அதை நினச்சிட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு அவங்கக்கிட்ட ஒரு வழக்கமும் இருந்திருக்கு அப்படின்ட்டு என்கிட்ட அந்த பழங்குடி மக்கள் வந்து
ம் ம். அது இருக்குது, அது இருக்குது. ரெண்டாவது அந்த வெள்ளருக்கம்பாளையம் யானை பக்கத்திலே மான் நிற்கும்.
மான் நிற்கும். ஆமாம் ஆமாம்
அது என்னென்னா பக்கத்தில் ஒரு 7 பேர் டான்ஸ் போடுவாங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
அந்த டான்ஸு போடுறதுடைய நோக்கம் என்னங்கிறது கேரளாவில் ஒரு ட்ரைபில் இருக்குது.
ஆமாம். இது சொல்லுங்க ஐயா, இது கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லணும்.
ஆ அந்த கேரளா ட்ரைபில் கண்ணுவன் காடுன்னு ஒரு சினிமா எடுத்தான் ஒருத்தன். அதுக்குள்ளே இந்த செய்தி வருது. யானை ஒருத்தன் மான் மாதிரி துள்ளி துள்ளி வந்து விழுவான், நாட்டியம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நாட்டியத்துக்கு ஒன்று இந்த விழுந்த உடனே மயக்கமாயிடுவான், அப்படியே தூக்கி போயிடுவாங்க. அதாவது இந்த மானை வந்து டான்ஸு போட்டு வரவழைச்சி பிடிக்கிறது. அது மாதிரி தான் இங்கே யானை நிற்கும், மான் நிற்கும், இன்னும் ஏதோ ஒரு மிருகம் கூட இருந்தது. அது என்னன்னு எனக்கு சரியாக நினைவில்லை. இதுக்கு பக்கத்தில் தான் இந்த டான்ஸு 7 பேர் டான்ஸ் போடுவாங்க.
டான்ஸ் வெள்ளருக்கன் பாளையத்தில் மலைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த அதான் அதே தான். வேட்டப்பாத்தி, வேட்டைக்காரன் மலைன்னு அதுக்கு பல பேர் உண்டு. அந்த பெயிண்டிங்கில் இந்த யானை இருந்தது.
யானை.
அது வேட்டையாடுறதுக்கான யானையாக அதை வச்சுருந்தாங்க. தள்ளி போனால் அதிலே ரெண்டாவது குகை. அந்த குகையில் யானை மேலே ஒரு வீரர் உட்காந்துருப்பார், குதிரை மேலே ஒரு வீரர் உட்காந்துருப்பார்.
ஆமாம் ஆமாம், பெயிண்டிங் அங்கேயே.
அந்த மாதிரி அது ஒரு பெயிண்டிங் அங்கேயே. அதனால் யானை மேலே உட்காந்துருக்கார் இல்லையா, அதுக்கு நேர் கீழே கொஞ்சம் படி மாதிரி இருக்கும், ஒரு அடி. அந்த படி மாதிரி இருக்கிற எடுப்பான பகுதியில் முக்கோணம் வரைஞ்சிருக்கான், ரெண்டு பக்கமும் வட்டம் போட்டிருக்கான் அங்கே.
ம்.
அந்த மாதிரி அது வந்து பெண் தெய்வத்தையும் குறிக்கலாம், நமக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. உள்ளே போனீங்கன்னா மேலே படுத்துக்கிறதுக்கு பரன் மாதிரி ஒரு இடம் இயற்கையாக அது இருக்குது உள்ளே. அந்த குகை உள்ள ஏறி படுத்துக்கலாம். அந்த மாதிரியான இது.
அமைப்பில் அந்த வேட்டைக்காரன் மலை.
ஆமாம்,
ஆனால் இப்போ வந்துங்க சார், இப்போ அதுக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முடியாது.
ஏன்னா அது இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய
அது மட்டும் இல்லை, உயரம் 3000 அடி, ரொம்ப கஷ்டம்.
3000 அடி உயரம். அது போகிறதே வந்து ஏறணும்.
பாதி மலைக்கு மேலே இப்படி தான் ஏறணும்.
அதான் நான் சொல்லியிருக்காங்க சம்பத்து தெரியும், எங்களுடைய அலுவலர் அனைவருமே போயிருக்காங்க.
ஆமாம், சோத்து.
சாரும் பூங்குன்றன் ஐயாவும் போயிருக்காங்க.
ஆமாம்
அது மலை மேலே வந்து இப்போல்லாம் அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது.
ஆமாம்.
ரெண்டாவது அது வந்து இப்போது தடை செய்யப்பட்ட பகுதியாகவும் இருக்குது. ஏன்னா நீங்கள் அதை நினச்சிட்டு எல்லாரும் போயிடலான்னு யோசிச்சுட்டு போயிடாதீங்க, அதுக்கு போக முடியாது. ஏன்னா அது வந்து
இந்த பையன் யாக்கை இருக்கானே, அவன் வந்து பாதி மலையில் ஒரு சிகப்பு பெயிண்டிங் கண்டுபிடிச்சான் அங்கேயே.
கண்டுபிடிச்சார் அங்கேயே இருக்கு.
அதுவும் இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, இதே மாதிரி அமெரிக்காவில் கண்டுபிடிச்சாங்க இதே மாதிரி பெயிண்டிங், அதுக்கு 8000 வருஷம் சொல்லியிருக்காங்க, இதுவும் 8000 வருஷம்னு சொன்னான்.
ம்.
அது உறுதியாக சொல்ல முடியாதுங்க, அவங்க இது வேறு நம்ம இது வேறு, எதுனா எப்போ வந்ததுன்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னான்.
சொல்ல முடியாது. இல்லை, கருத்துக்கள் நம்ம அடிப்படையில் எடுத்துக்கலாம்.
ஆமாம்
அதுக்கு பிறகு நம்ம வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும் எந்த கருத்துமே.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த இடத்துக்கு வாங்க, இந்த குமிட்டிபதியை வந்து பாருங்கள். வேட்டைக்காரன் மலை வந்து தடை செய்யப்பட்ட பகுதி. அது வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது.
பர்மிஷன் வாங்கிட்டு போகலாம்.
வாங்கி போகலாம். ஆனால் இப்போதைக்கு அவங்க அனுமதிக்கிறது இல்லை.
அப்படியா?
ஏன்னா யானைகள் தடம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போது அதை வந்து அனுமதிக்கிறது இல்லை.
ஆமாம்.
யானைகளுடைய வழித்தடமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து உண்மையிலேயே சார், இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நடந்து வந்ததுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்த வந்து காமிச்சிட்டீங்க. அதை பற்றி எங்களுக்கு சிறப்புகளை சொல்கிறீங்க. இந்த மயில் சொன்னீங்க பாருங்க.
ம்
ஸோ முருகனுடைய வழிபாடு இனிமே தொன்மையானது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு அடையா
ம்.
வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேயே தேர் இருந்திருக்கு.
ஆமாம்.
இருந்திருக்கு.
தேருக்கு அப்படி வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஆமாம், நமக்கு தெரிய
அது வந்து அந்த தேர் வந்து உடனே டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி, நம்ம இன்னைக்கு செய்கிற தேர் மாதிரி அது கிடையாது.
ம்.
இந்த சப்பரம் மாதிரி இருக்கும் இல்லையா சார், அப்படி சொல்லுவாங்க.
ஏதோ ஒன்று அதில் குச்சி கட்டி அப்படி இப்படி.
ஆமாம். இப்போ நமக்கு கடலூர் மாவட்டத்தில் அப்படி வச்சுருப்பாங்க சார், குச்சி கட்டி
ம்.
ம்.
இப்படி இருப்பாங்க. அப்புறம் அதை அப்படியே வந்து போயிடுவாங்க.
இங்க பாருங்க, இப்ப ஐயா சொன்னாரு, நாங்கெல்லாம் வழியை எவ்வளோ கடந்து வந்து இப்ப வயதான காலத்துல 2 பெரும் தொல்லியல் அறிஞர்கள் வந்து இதை பார்க்கணுன்ட்டு எவ்வளோ ஆர்வமா வந்திருக்காங்க. இது இவங்க பார்க்கறதுக்கு மட்டும் இல்ல, இது வந்து நம்ம நேயர்களுக்கும் இதை காமிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வரலாற்று சின்னங்கள் எல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டும். இங்க பாருங்களேன், வரலாற்று சின்னங்கள். இப்ப ஐயா சொன்னாரு, மயில் 1970ல மயில் இங்க ஒண்ணு இருந்திருக்கு, நான் அதை வந்து போட்டோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆனா இப்ப பாருங்க, மேடம் காமிக்கிறதுல எல்லாமே வந்துட்டு அதை ஊத்தி அழிச்சிருக்காங்க.
இது மயிலே காணோம்.
இப்ப இந்த தேர் மாதிரியே இங்க சாக் பீஸ் எல்லாம் கொண்டு என்னென்னமோலாம் வந்துட்டு வரைஞ்சு வச்சு அதுல ஏதோ பேப்பர் எல்லாம் ஒட்டி இதெல்லாம் ஒரு வரலாற்று சின்னங்கள் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும்.
போஸ்டர் ஒட்டி
மக்கள் இதை பாதுகாக்கணும். நம்ம பாதுகாத்தோம்னா தான் இனி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு தெரியும் நமது தமிழரோட பண்பாடு நாகரிகம் இன்னும் எல்லை கடந்து செல்லணும்னா இந்த மாதிரி வரலாற்று பொக்கிஷங்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடியது ஒவ்வொரு தனி மனிதனோட கடமைங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்ல அந்த ஓவியங்கள் எல்லாம் ஐயாவும் நம்ம மேடமும் காமிச்சாங்க. இப்ப அதுல இருந்து ரொம்ப ஸ்ட்ரீப்பான ஒரு வழியில ஏறி இப்ப மேடமும் வந்துட்டாங்க. அங்க பாருங்க, மேடமும் வந்துட்டாங்க. இப்ப அங்கிருந்து மேலே ஏறி நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டை மாதிரி தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி. இந்த இடத்துல 2-3 குகைகள் மாதிரி இருக்கு. அப்படியே அங்க மேல பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் ஓவியங்கள் இருக்கு. அது வந்து மனிதர்கள் குறிக்கக்கூடிய ஓவியங்களாக இருக்கு.
இது வந்து மிகவும் பழமையான ஓவியம். பாருங்க, அந்த கோட்டு உருவம் மாதிரி ஒரு மனிதன் நிற்கிறான், அவன் தலையை போட்டிருக்கான், கையை வந்து இப்படி வச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
கோட்டுருவமே தான். கோட்டுருவம்
இதுதான் இருக்கிறதுலையே பழமையான ஓவியம். இதற்கு பிற்காலத்தால் பிற்பட்டது தான் அந்த ஓவியங்கள்.
அங்க நம்ம கீழே பார்த்தது.
இது வந்து காலத்தால் முற்பட்ட மிக அரிய ஓவியம். இன்னும் ஒன்றுங்க, எப்பயுமே பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் பெயிண்டிங்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சுனை இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு சுனை இருக்குது. அதே மாதிரி அந்த சமண படுக்கைகள் இருக்கிற இடத்துல கூட சுனை இருக்கும்.
சுனை இருக்கும்.
தொட்டச்சுனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சுனை வந்து இங்கேயும் நம்ம இருக்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்க, ஆனால் நம்ம ஆளுங்க பெயிண்டிங்கில் போய் ரங்கசாமியும் தமயந்தியும் எழுதி வச்சுருக்காங்க. அங்கே வந்து யாரோ ஒரு லலித் கலான்னு எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டியது. மாணவ செல்வங்களே, இதெல்லாம் நிறுத்திடுங்க, வேண்டாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து பார்த்துட்டோம். இதை வந்து பின்னாடி இருக்கிறவங்களும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட ஒரு
ப்ரீ ஹிஸ்டரிக் அப்படின்னாலே வந்துட்டு குறிப்பிட்டது எவ்வளோ ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லலாங்க?
இது இந்த ஓவியங்களை வந்து பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, தொல் பழங்காலம் அப்படிங்கிறது 1,00,000 ஆண்டுகள், இப்போது வந்து 5,00,000 ஆண்டுகள் வரைக்கும் கொண்டு போகிறாங்க இங்கே நம்ம தமிழகத்தில்.
ம்.
இருந்தாலும் நாங்கள் ஒரு டென்டேட்டிவாக எல்லாரும் சொல்கிறது 1,00,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறது தான்.
முற்பட்டது.
அது டென்டேட்டிவ்னா என்ன, ஒரு குறிப்பாக சொல்கிறத, குறிப்பிட்டு சொல்கிறது.
குறிப்பிட்ட
இங்கே இந்த பெயிண்டிங்லாம் பார்த்திங்கன்னா இதில் காலத்தால் முற்பட்டது இருக்குது. அறிஞர்களுடைய கருத்து என்னென்னா, இந்த மாதிரி ஓவியங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 5000 ஆண்டுகளுக்கு பழமையானதாக இருக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இந்த வெள்ளை வண்ணம் போட்டாக்கா அது கொஞ்சம் பிற்காலம் ரெண்டும், செவ்வா காவியில் போட்டிருந்தா அந்த ஓவியங்கள் வந்து காலத்தால் முற்பட்டதாகவும் உலகளாவிய அறிஞர்கள், நாங்கள் நாம மட்டும் இல்லை, பிம்பேத்கா அப்படிங்கிற ஒரு மத்திய பிரதேசில் இருக்குது, ஸோ அது மாதிரி ஸ்பெயினில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற ஓவியங்களில் இருக்கிற ஒரு கால கணக்கீடு பண்ணி வச்சுருக்காங்க.
பிற்காலம். காவியில போட்டிருந்தா
அந்த கணக்கீட்டின்படி இதை வந்து நம்ம வந்து கிமு 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக நம்ம கருத்தில் கொள்ளலாம். இது ஆனால் எல்லாமே வந்து எங்களை தொல்லியலை பொறுத்த வரைக்கும் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இது வந்து நிர்ணயித்த முடிவான முடிவு அல்ல. இதை வந்து நம்ம தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ள வேண்டும். இந்த ஓவியங்கள் வந்து உண்மையிலேயே வந்து இதுக்கு வந்து Manmarabhu நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து பார்ப்போமா அப்படின்னு நினச்ச ஒரு இடத்துல, ஏன்னா விழுப்புரத்தில் நான் பார்த்துருக்கேன், செத்தவரை, கீழ்வாலை, இந்த ஓவியங்கள்லாம் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய மலையில் வந்து, ஏன்னா அதெல்லாம் சின்ன குன்றுகள் தான் இருக்கும். இந்த ஓவியத்தை நான் வந்து பார்த்தது எனக்கு வந்து ஒரு தொல்லியல் அறிஞராக எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ம்.
ஒரு வாழ்நாளில் ஒரு சின்ன சாதனை புரிந்ததாகவும் கூட என்னுடைய மனசில் வந்து ஒரு இது இருக்குது. இதற்கு வந்து நான் Manmarabhu நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு ஒரு சிறப்பு செய்தி என்னன்னா, நம்ம இருக்கக்கூடிய பகுதி கொங்கு நாடு. கொங்கு என்பது தேன் என்ற ஒரு பொருள், இனிமை என்ற ஒரு பொருள். கொங்குக்கு தேன் அப்படின்னா அப்படியே கேமரா மேல காமிச்சிங்கன்னா தெரியும், மலை தேன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கூடு பாருங்க எவ்வளோ அழகா வந்துட்டு கூடு கட்டி இருக்குது, தேனி கூடுகள் கட்டி இருக்குது. இது வந்து எப்பவுமே நமக்கு வளம் நிறைந்த ஒரு குறியீடாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு வளமையான குறியீடுகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம்.
இது ரொம்ப காலமாக எனக்கே கிட்டத்தட்ட 65 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு. எந்த காலத்துலேருந்து இருக்குதுங்கிறது எதுக்கு வரைக்கும் எனக்கே தெரியாதுங்க. எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போதுலேருந்து இதில் இருந்துகிட்ருக்கு. சொந்த ஊர் குமிட்டி வீதி தான். இங்கே இருந்தால் இருக்கிறாங்க நாங்கள் எல்லாருமே. ரொம்ப காலமாக இது இருக்குது, எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் தெரியாது.
ஓ.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. பட் அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை.
ஐயா, நீங்கள் இந்த ஊரே தானா?
சொந்த ஊரே குமிட்டி வீதி தாங்க.
KUMITIPATHI தான்.
ஆமாங்க.
ஆமாம். போஸ்ட்மேனாக எங்கே இருந்தீங்க? வேலை ஆர்எஸ் புரத்துல இருந்து இங்கே வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இங்கே வந்துட்டீங்க.
ஆர்எஸ்புரத்துலேருந்து குமிட்டி வீதி கடைசியில் வந்து ரிட்டையர்ட் ஆகி இங்கே வந்துட்டுருங்க. அப்படியே மேலே இருக்குது.
முருகர் கோயிலில் மேலே எவ்வளோ தூரம் அது மேலே ஏறி போகணும்?
சும்மா ஒரு 370 படி இருக்குங்க. படி இருக்கு.
370 படி ஏறி தான் போகணுமா?
இப்போ தான் நாங்கள் படி கட்டியிருக்கோம்.
ஆ சரி.
இப்போ தான்.
முன்னாடிலாம் எப்படி போவாங்க ஜனம்?
முன்னாலையெல்லாம் பூரா இதே மாதிரி தரம் தான் இருக்குங்க.
அந்த மாதிரி அப்படி நடந்து போயிடுவாங்க.
ஆமாம், பூரா பாறையே கல்லுகளாக தான் இருக்கும்.
ஆ போயிருந்தாங்க.
அதில் ஏறி ஏறி தான் போவோம். இப்போ தான் படி ஒரு வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் அது கோயில் கட்டிட்டு மேலே போயிட்டு கட்டலான்னு தான் ஐடியா பண்ணிவிட்டு கட்டினோம்.
படி போட்டு கோயில் கட்டிட்டு. ம்
அது ஒன்று நேரம் வர மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது. அவ்வளோ.
ஓகே. இன்னும் முடி கோயில ஆ நல்லபடியாக இருக்கும் கண்டிப்பாக.
முருகன் நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம் தான். எல்லோரும் நல்லபடியாக இருக்குங்க. ஆனால் கேரளாவில் தான் இருந்து ஜாஸ்தியாக வருவாங்க, எக்கச்சக்கமாக வருவாங்க.
வருவாங்க. ஆ ம்.
ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 50 வண்டி நிற்கும்.
நிச்சயம்.
ஒரு வரலாற்றுக்கு முற்பட்ட ஒரு ஓவியங்களை பார்ப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆனா நீங்க இதை இப்படியே சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்க எந்த அளவுக்கு கடினப்பட்டு இந்த பாறை வழியா ஏறி வந்திருக்கோம்னு சொல்லி. இப்ப நாங்க ஏறி வந்தது ஒரு பக்கம் இருந்தாலும், மூத்த அறிஞர்கள் அவர்கள் வயதையும் பொருட்படுத்தாமல் இளைஞர்கள் போல அந்த ஓவியங்கள்னு சொன்ன உடனே அவங்களோட பனிக்காலம் இளமை காலமெல்லாம் திரும்பி வந்த மாதிரி எவ்வளோ ஒரு கடினமான பாறை, அதுல 2 பேருமே வந்துட்டு ஏறி வந்திருக்காங்க. அப்போ அவர்களுக்கான ஈடுபாடு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதே மாதிரி அறிஞர்கள் வழியில் நாமும் நின்று ஒவ்வொருவரும் வந்துட்டு நம்ம பழமையான சின்னங்களை பாதுகாக்க முயற்சிகள் மேற்கொள்வோம். ஆனா இதெல்லாம் கடினமான பாறைகள் தாங்க, கடினமான வழி தான். இந்த கடின வழியை விட மிக கடினமான வழி என்னன்னா, இதையெல்லாம் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவது தான் இந்த கடின வழியிலும் பெரும் கடினமாக இருக்கிறது. அதனால் நேயர்களே அனைவரும் இந்த Manmarabhu சேனலில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் இந்த தொல்லியல் சார்ந்த செய்திகளை பாதுகாக்க ஒவ்வொருவரும் உறுதி கொள்வோம் என்பதை நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.